தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் கல்வராயன் மலை. கண்களுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் பச்சை பசேல் என்று காட்சியளிக்கும் வான் உயர்ந்த மரங்கள், மனதை குளிர்விக்கும் எண்ணற்ற நீர்வீழ்ச்சிகள், சலசலவென்று ஓடிக் கொண்டிருக்கும் நீரோடைகள் என்று இயற்கையின் கொடையாக அமைந்திருக்கிறது கல்வராயன் மலை. இந்த கல்வராயன் மலையில்தான் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி ஏழுமலையானுக்கு இணையான சின்ன திருப்பதி மலைக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டியர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. இந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதம் கொடியேற்றப்பட்டு பெரிய அளவில் திருவிழா நடப்பது வழக்கம். இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு மிகவும் ரசமானது. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆந்திராவில் உள்ள பெரிய திருப்பதியின் தம்பியான சின்ன திருப்பதி வேட்டையாடுவதற்காகவும் சில பொருட்களை தேடியும் ஏழு மலையை கடந்து கல்வராயன் மலைக்கு வந்திருக்கிறார். கல்வராயன் மலையில் அவர் நின்ற இடங்களிலெல்லாம் மலை அதிர்ந்து ஆட்டம் கண்டிருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் மலை அமைதியாக இருந்திருக்கிறது. அந்த இடத்தில் சின்ன திருப்பதி தற்காலிகமாக தங்கி இருந்திருக்கிறார். அப்பொழுது பெரிய திருப்பதி இருக்கும் மலையை விட சின்ன திருப்பதி தங்கியிருந்த இந்த மலை பெரியதாகவும் இயற்கை எழில் சூழ்ந்து பொலிவுடன் காணப்பட்டதால் இங்கேயே தங்கிவிட்டதாகவும் அதன் பிறகு பாண்டிய மன்னன் இந்த ஆலயத்தை கட்டியதாகவும் வரலாறு கூறுகிறது. பாண்டிய மன்னன் இந்த கோவிலை கட்டியதற்கான ஆதாரமாக கோவிலின் சுவர்களில் இருக்கும் கல்வெட்டுக்கள் தவிர மீன் சின்னங்களும் இங்கு பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சின்ன திருப்பதி கோவிலுக்கு அடியில் மலையடிவாரத்தில் சிறிய அம்பு ஆனது, அதாவது ஒரு அம்பு ஒரு மிகப்பெரிய பாறையை தாங்கி நிற்பது பக்தர்களை பிரமிக்க வைக்கிறது. சின்ன திருப்பதி தங்கியிருந்த மலையடிவாரத்தில் மாமிசம் சமைத்து கொண்டு சிலர் அட்டகாசம் செய்ததாகவும், ஆத்திரமடைந்த சின்ன திருப்பதி பெரிய பாறையை உருட்டி விட்டதாகவும், அப்பொழுது மலையடிவாரத்தில் இருந்த கோமதுரையான் தன்னுடைய அம்பு கொண்டு அந்த உருண்டு வரும் பாறையை தடுத்து நிறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அதை போல கல்லாநத்தம் அருகே அடிபெருமாள் திருக்கோவில் வரலாறு இன்னும் வித்தியாசமாக இருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் உள்ள ஆரகலூர் பெரியேரி பகுதியிலிருந்து வரதராஜ பெருமாள் சிலைகளை இந்த சின்ன திருப்பதி கோவிலில் வைப்பதற்காக தலையில் சுமந்து எடுத்து வந்திருக்கிறார்கள். அப்பொழுது தலை வலிக்கவே இப்பொழுது கோவில் இருக்கும் இந்த இடத்தில் சிறிது நேரம் இறக்கி வைத்திருக்கிறார்கள். சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு மீண்டும் சிலைகளை தலைக்கு தூக்கும் பொழுது அவர்களால் தூக்க முடியவில்லை, ஏன் அசைக்க கூட முடியவில்லையாம். சிலைகள் மிகவும் கனமாக மாறியிருந்தது. அப்பொழுதுதான் இந்த சாமி இந்த இடத்திலேயே குடிகொண்டு விட்டது என்பதை உணர்ந்து அங்கேயே மக்கள் அடிபெருமாள் திருக்கோவிலை கட்டியிருக்கிறார்கள் என்று அந்த ஆலயத்தின் வரலாறு கூறுகிறது.
இந்த வரதராஜ பெருமாள் மலைக்கோவிலை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும், குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இதுபோன்ற பல்வேறு சிறப்புகளை உடைய சின்ன திருப்பதி என்னும் வரதராஜ பெருமாள் மலைக்கோவில் கல்வராயன் மலையில் சிறப்பு வாய்ந்த கோவிலாக திகழ்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த கோவில் தமிழக மக்களிடையே பிரசித்தி பெற்ற திருக்கோவிலாகும். பெரிய திருப்பதி கோவிலுக்கு போக முடியாத பக்தர்கள் இந்த சின்ன திருப்பதி கோவிலுக்கு வந்து இறைவனை வணங்கி செல்வதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சிறப்பு வாய்ந்த கோவிலில் பெரிய திருப்பதியைப் போலவே ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் கல்வராயன் மலையை சுற்றியுள்ள கிராம நகர பகுதி மக்களும் கல்வராயன் மலை மக்களும் கோவிலுக்கு வந்து வணங்கி செல்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமையன்று பெரிய அளவில் திருவிழா நடைபெறுகிறது. அப்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்ட பக்தர்கள் மட்டுமன்றி விழுப்புரம் மாவட்டம், சேலம் மாவட்டம் ஆகிய பகுதிகளிலிருந்து ஒரு லட்சத்திற்கு மேல் மக்கள் இந்த மலையை சுற்றி உள்ள ஒத்தையடி பாதைகளில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நடந்தே வந்து மொட்டையடித்தும் ஆடு, காளை மாடு, குதிரை, தங்கம், வெள்ளி, தங்களுடைய நிலத்தில் விளைந்த விளைபொருட்கள் காணிக்கையாக செலுத்துகிறார்கள். கல்வராயன் மலையில் உள்ள சின்ன திருப்பதி கோவிலுக்கு பொட்டியம், மாயம்பாடி வழியாக ஏழு மலையை கடந்தும் சின்ன சேலம் கல்லாநத்தம் அடிப்பெருமாள் திருக்கோவில் வழியாக அடர்ந்த காடுகள் மற்றும் வனப்பகுதி வழியாகவும் வர முடியும். கரடி, செந்நாய் போன்ற காட்டு விலங்குகளையும் சமாளித்து கொண்டு சின்ன திருப்பதிக்கு வந்து செல்கிறார்கள் ஏராளமான பக்தர்கள். வெள்ளிமலை வழிப்பாதை மட்டுமே இருசக்கர வாகனம் வரும் அளவிற்கு இருப்பதாக பக்தர்கள் கூறுகிறார்கள். சேலம் மாவட்டத்திலிருந்து செருவாச்சூர் புதூர் வழியாகவும் இந்த ஆலயத்திற்கு வரும் பாதைகள் நல்ல நிலையிலேயே அமைந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் மேல் பாச்சேரி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்திருக்கும் இந்த சின்ன திருப்பதி திருக்கோவிலுக்கு மற்றும் ஒரு ஆச்சரியம் அமைந்திருக்கிறது. அதாவது கோவிலை சுற்றி மூன்று திசைகளில் பாறைகளை குடந்து கிணறு வெட்டியிருக்கிறார்கள் மன்னர்கள் காலத்தில். இந்த கிணற்றிற்கு எங்கிருந்து தண்ணீர் வருகிறது என்பதையே அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இன்று வரை கடும் வறட்சியிலும் கூட கிணறு வற்றாமல் தண்ணீர் இருப்பதை காண்பது மிகவும் வியப்பாக இருக்கிறது. மேலும் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாற்றை உறுதி செய்யும் வகையில் இந்த கோவிலில் பெருமாள் சாமி வந்து சென்றதற்கு அறிகுறியாக பெருமாள் சுவாமியின் காலடி, அதாவது பெருமாள் சுவாமியின் பாதமும் அமைந்திருக்கிறது. பெரிய கற்கள் கட்டப்பட்டிருக்கிறது அதை சுற்றி. இந்த கோவிலில் சுமார் நூத்தி ஒரு அடி உயரமுள்ள ஒரே ஒரு கல்லாலான ஒரு கல் தூணையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உள்ளிட்ட ஆறு மாவட்டத்தை சார்ந்த பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து செல்கிறார்கள். அனைத்து தரப்பு மக்களும் குறுகலான பாதைகளை பயன்படுத்தி வந்து செல்கிறார்கள். திருவிழா காலங்களில் கோவிலுக்கு செல்வது மிகவும் கடினமான நிலையிலேயே இருக்கிறது. எனவே மலைவாழ் மக்கள் உள்பட இந்த ஆலயத்தின் நலனையும் தரப்பில் கொண்டு பக்தர்களின் நலன் கருதி குறுகலான சாலையை அகலப்படுத்தி தார்ச்சாலை அமைத்து பேருந்து இயக்க வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களும் மற்றும் இந்த ஆலயத்திற்கு வந்து செல்லும் மக்களும் விரும்புகிறார்கள். பொட்டியம் மாயம்பாடி வழியாக சாலை வசதி செய்து தரவும், அதே போல சேலம் மாவட்டம் செருவாச்சூர் தாழ்பாச்சேரி வரை ஒரு கிலோமீட்டருக்கு மண்பாதையாக இருப்பதை தார்ச்சாலையாக மாற்றி தர வேண்டும் என்பது லட்சக்கணக்கான பக்தர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.